வணக்கம் நண்பர்களே. bible இன்றைக்கி பைபிளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுவரை என்ன பார்த்தோமோ அதோட கண்டினியூவேஷன் தான். கடவுள் ஏதேன் தோட்டத்தை படைக்கிறாரு, ஆதாம் ஏவாள், அப்புறம் அதில் அவங்க விட்டு போன லில்லித்து, அப்புறம் அவங்க அங்கேருந்து துரத்தப்படுறாங்க, அப்புறம் அந்த காயின் ஏபல், அதுக்கப்புறம் நோவா வந்து நோவா சேஃபாக லேண்ட் ஆகிட்டார். லேண்ட் ஆகி அங்கே இருக்க மறுபடியும் நாகரிகத்தை உருவாக்கலாம்னு பிளான் பண்ணுறார். இந்த இடத்துல நிப்பாட்டியிருந்தோம். அதுதான் நான் ஏற்கனவே சொன்னது தான். இந்த நாவாய் அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு நாவாய் ஓட்டிய வந்தவன், நாவாய் மனிதன் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் அந்த பேர் வந்து நோவான்னு மாறிடுச்சு. குரானில் வந்து அதுக்கு வந்து நூ அப்படிம்பாங்க, நுஹ் அப்படிம்பாங்க. இங்கே நோவா, அங்கே நூஹ் அப்படிம்பாங்க. இந்த நாவாய் மனிதன் அப்படின்ற வார்த்தை வந்து லாஜிக்கலாக ஒத்து போகிற மாதிரி தான் இருக்குதுன்னு வச்சுக்கலான்னு வைங்களேன். அதுக்காக வந்து அதை அப்படியே ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து bible கதையே ஒரு கற்பனை கதை, அவ்வளோதான். ஆனால் நம்ம பாவாணர் சொல்கிறது என்ன சொல்லுவார்னா, இங்கேருந்து ஒரு மனிதன் போனான், போனவனோட சந்ததியினர் இது மாதிரி வெள்ளம் வந்து உலகமே அழிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, உலகம்லாம் அழியலை அப்படின்னு அவர் ஒரு நம்ம எரிக் வான் டேனிகன் மாதிரியே, எரிக் வான் டேனிகன் வந்து ஓவராக சயின்ஸ் ஃபிக்ஷன் ரேஞ்சுக்கு போயிடுவார். இவர் வந்து கொஞ்சம் ஒத்துக்கிற அளவுக்கு சொல்லுவார். பாவாணர் சொல்லும்போது எப்படி சொல்லியிருப்பாருன்னா, இங்கேருந்து அவன் போயிட்டான், இவன் போனது வந்து அந்த திசையை நோக்கி போனானா இல்லையான்லாம் தெரியாது, ஏதோ ஒரு இடத்துல அவன் ப கப்பல் கரை ஒதுங்கினதுக்கப்புறம் அங்கே இறங்கி அங்கே இருக்கிற மக்களுக்கு நாகரிகங்கள்லாம் சொல்லிக் கொடுத்து அவங்க கூட சேர்ந்து ப வாழ ஆரம்பிச்சிட்டான். அப்படி இருக்கக்கூடியவனை நாவாய் மனிதன்னு சொன்னதை நாவாய் நாவாய்ன்றது நோவா நோவான்னு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவார். அதை பற்றி மேலும் போய் நோன்றதுக்கு எந்த த தகவல்களும் கிடையாது, தரவுகளும் கிடையாது. ஏன்னா இங்கே நம்மள்கிட்ட கடல் கூட பற்றி செய்திகள் தான் இருக்கே தவிர யார் போனால் யார் தப்பிச்சாங்க யார் பொழைச்சாங்கன்ற மாதிரிலாம் தமிழ்லேயும் எந்த செய்திகளும் கிடையாது. அதே மாதிரி அங்கேயும் bible கதையை தவிர வேறு எந்த செய்திகளும் கிடையாது. அப்போ கதையை வச்சுக்கிட்டே நம்ம அன அனலைஸ்லாம் பண்ண முடியாது. மேபி இருக்கலாம் அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம், அவ்வளோதான் வச்சுக்க முடியும்னு வைங்களேன். இப்போது நம்ம சொன்னோமே இவங்களுக்கு மூணு பசங்க இருந்தாங்கன்னு, இந்த ஹாம் ஷ ஜ ஜேபத், இந்த ஜேபத்துக்கு வந்து ஒரு பையன் பிறந்து அந்த பையனுக்கு இன்னொரு பையன் பிறந்து பேரன் வந்துடுறான். அதாவது நோவாவோட பேரனோட பையன் ஒருத்தன் வரான், அவன் பேர் நிம்ராதுன்னு பேர். இந்த நிம்ராத் வந்து மிகப்பெரிய வேட்டைக்காரன், சரிங்களா? மிகப்பெரிய வேட்டைக்காரனாக இருந்துட்டு அவன் தான் என்ன பண்ணுறான்னா, நினேவா அப்படின்னு ஒரு நகரத்தை உருவாக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறான். நினேவா பாபிலோன் ரெண்டு நகரமே அவன் தான் உருவாக்குனான்னு இவங்க சொல்லிவிடுவாங்க, யார் பைபிளில் சொல்லிவிட்டு அவன் வந்து என்ன பண்ணான்னா, ரொம்ப கொடுங்கோலனாக இருந்தான். அதாவது கொடுங்கோலனா கடுமையாக மக்கள்கிட்ட எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆனால் தன்னுடைய பலத்து பலத்தின் மீதும் தன்னுடைய வில் வித்தையின் மீதும் அவனுக்கு பயங்கரமான ஒரு இது உண்டு, கர்வமே உண்டு. அதனால் என்ன பண்ணிட்டான் இவன் வந்து ஒரு நகரத்தை உருவாக்கி அந்த நகரத்தில் ஒரு மிகப்பெரிய கோபுரம் ஒன்று கட்டுவோம். எப்படி ஒரு மிகப்பெரிய கோபுரத்தை கட்டுவோம். அந்த கோபுரத்தோட உயரம் எப்படி இருக்கணும்னா தரையிலேருந்து நேராக போய் சொர்க்கத்தையே டச் பண்ணணுமா. அப்போ கட்டிட்டான். எதுக்காக இப்படி கட்டணும்னு பிளான் பண்ணாருன்னா, அவங்க தாத்தா சொல்லியிருப்பார்ல, நாங்கள் இது மாதிரி வெள்ளத்தில் வந்தோன்னு, வெள்ளத்தில் சிக்கிக்கிட்டோம் அப்படின்னு. இன்னொரு தடவை அப்படி ஒரு வெள்ளம் கடவுள் உருவாக்குனாருன்னா நம்ம கடவுளுக்கே அல்வா கொடுப்போம். எப்படி கடவுளுக்கே அல்வா கொடுத்துடலாம். எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தாலும் எல்லாரும் அந்த கோபுரத்து மேலே ஏறி நேராக போய் நம்ம சொர்க்கத்தில் போய் செட்டில் ஆகிடுவோம். சொர்க்கத்தில் எத்தனை மழை வருது, நம்ம சொர்க்கத்துலேயே போய் செட்டில் ஆகிட்டோம்னா அந்த மழை வெள்ளம்லாம் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இந்த கோபுரத்தை வேகமாக கட்டி உச்சி வர கொண்டு போய் சொர்க்கத்தில் டச் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி மக்களெல்லாம் திரட்டி வேலை செய்ய சொன்னானாம். இதில் பாருங்கள், இவன் வந்து வேட்டைக்காரன். வேட்டைக்காரன் என்னது, கிட்டத்தட்ட காட்டுவாசி மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தவன். இந்த காட்டுவாசி வந்து கோட்டை கட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணான் அப்படின்னா இது எவ்வளோ வேடிக்கையாக இருக்குது பாருங்க. இதே மாதிரி தான் நம்ம ஊரில் ஒரு வேட்டைக்கார கும்பல் இருந்துச்சே, இந்த பார்ப்பனியா ஆரிய கும்பல். அவங்களும் என்ன சொல்லிட்டு இருப்பாங்க, நாங்கள் வேட்டைக்காரர்கள், நாங்கள் வேட்டையாடுவதில் மிகச் சிறந்தவர்கள், ஆனால் கடவுள்லாம் எங்கள் கண்ட்ரோலில் இருப்பாங்க. எல்லா வேட்டைக்கார கும்பலும் கடைசியாக என்ன கதை சொல்லுது, கடவுள்லாம் எங்கள் கண்ட்ரோலில் இருப்பார், நாங்கள் சொன்னால் நாங்கள் டெய்லி பேசுவோம், எஸ்டிடி கூட தேவையில்லை, லோக்கல் கால்லேயே பேசிடுவோம் டெய்லி, இல்லை வாட்ஸ்அப் கால்லேயே பேசிடுவோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு கதை மட்டும் விட்றது. எப்படி விட்றதுன்னா இப்படி விட்றது. இந்த நிம்ராத் வந்து என்ன பண்ணார், இது மாதிரி ஒரு பெரிய கோபுரத்தை கட்டணுன்னு எல்லாம் பிளான் பண்ணி எல்லோரும் போய் களிமண் எடுத்துகிட்டு வந்து செங்கல் செய்யுங்க. செங்கல் செஞ்சு அந்த செங்கலை எல்லாம் கொண்டாந்திங்கன்னா நம்ம பக்கத்தில் ஏதோ ஆற்றுல ஏதோ அஸ்ஃபால்ட் மாதிரி ஏதோ ஒரு தாது கிடச்சிதான், அதையும் களிமண்ணையும் அதாவது சிமெண்ட் மாதிரி ஏதோ ஒன்று கிடச்சிருக்கு, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு கட்டுவோன்னு கட்ட ஆரம்பிச்சிட்டா கட்ட ஆரம்பிச்சிட்டே இருந்தாங்களாம். ஒரு நாள் கடவுள் வந்து போர் அடிக்குதுன்னு அப்படியே கிளம்பி வந்திருக்கிறார். வந்து எங்கே இங்கே என்னடா பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னவோ எல்லாம் சுற்றி சுற்றி வேலை பார்க்குறாங்களேன்ட்டு அங்கே போய் விசாரிச்சாராம். கடவுள்னு காமிச்சிக்காமல் விசாரிச்சிருக்கார். என்னப்பா பண்ணுறீங்கன்னா, இது மாதிரி நாங்கள் வந்து சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு கோபுரம் கட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஓஹோ, சொர்க்கத்துக்கே கோபுரம் கட்டி வந்துடலான்னு பிளான் பண்ணுறீங்களா? நான் உங்கள் தாத்தன் தாத்தனோட தாத்தன் காலத்துலேயே உங்களெல்லாம் அங்கேருந்து துரத்திட்டேன், மறுபடியும் நேராகவே வரலான்னு பிளான் பண்ணுறீங்களா? இருங்க உங்களுக்கெல்லாம் ஒரு ஆப்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், அப்போ வந்து மனிதர்கள் எல்லாம் ஒரே மொழி தான் பேசிகிட்டு இருந்தாங்களாம். நம்ம பாவாணர் அந்த இடத்த கப்புன்னு பிடிச்சி போயிரு உடனே, பார்த்தீங்களா அவங்கெல்லாம் ஒரே மொழி பேசுனாங்கன்னு விவிலியத்தில் இருக்குது, அந்த ஒரே மொழி தான் தமிழ் மொழி அப்படின்றவார்.
பாவாணர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் சில இடங்களில் இந்த மாதிரிலாம் சொல்லும்போது ரொம்ப டென்ஷனாக இருக்கும். ஐயா வேணாங்க ஐயா, விடுங்க ஐயா, இதெல்லாம் நீங்கள் நீங்கள் இந்த வெறும் தமிழ் பேசுங்களேன் அப்படின்ற மாதிரி வரும். இருந்தாலும் ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு வைங்க. அந்த அந்த இடத்துல எல்லோரும் ஒரே மொழி பேசினாங்க. நம்ம ஐயா சொல்கிற மாதிரி தமிழ்னு வச்சுக்கிங்க. எல்லாரும் ஒரே மொழி பேசிகிட்டு இருக்காங்கன்னொடனே கடவுள் வந்து ஒரே மொழி பேசுகிறதுனால தானே அவன் சொல்கிறது உனக்கு புரியுது, நீ சொல்கிறது அவனுக்கு புரியுது, எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேலை பார்க்குறீங்க அப்படின்னு என்ன பண்ணிட்டாரு, எல்லார் மொழியும் பிரித்து விட்டாராம். இன்னையிலேருந்து நீ பேசுகிற மொழி வேறு மாதிரி ஆகிடும், நீ பேசுகிற மொழி வேறு மாதிரி ஆகிடும்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பேசுகிறோன்னே புரியாமல் அந்த கோபுரம் கட்டுற வேலையை பாதியிலே விட்டுட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அதன் பிறகு தான் என்ன ஆகுதான், மனிதர்கள் வந்து ஒவ்வொரு பகுதிகளில் போய் தனித்தனியாக செட்டில் ஆகி அந்தந்த ஏரியாவில் அந்த அவங்கவுங்க மொழிகள்னு தனித்தனி மொழியாக பேசிக்கிட்டு எல்லாரும் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து கதையை கொண்டாந்து நிப்பாட்டுவாங்க. இப்போ இதில் என்ன கான்செப்ட் என்ன, காமெடி என்னென்னா, இப்படி உண்மையிலே ஒரு கோபுரம் கட்டப்பட்டுச்சா? அவங்க சொல்கிற அந்த இடத்துல அந்த நினேவான்னு ஒரு பட்டணத்தை சொல்கிறாங்களே, அந்த நினேவா இடத்த நினேவாவில் பாபிலோனில் அந்த கோபுரம் உண்மையிலே கட்டப்பட்டுச்சா? அதுக்கு வரலாற்று பூர்வமான ஆதாரங்கள் சான்றுகள் இருக்கா? நம்ம அங்கே தானே வருவோம். அப்படி ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கா? அதாவது வானத்தையே முட்டும் அளவுக்கு ஒரு கோபுரம் கட்டினாங்களா இல்லையான்றது வேண்டாம், நமக்கு அதை பற்றின பிரச்சனை இல்லை. வானத்தை முட்டும் அளவுக்கு இல்லைனாலும் ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டருக்காவது ஒரு கோபுரம் கட்டியிருக்காங்களா அந்த காலகட்டங்களில்? அப்படி ஏதாவது சான்று இருக்கா அப்படின்னு பார்த்தா உண்மையிலே இருக்குது. அதுதான் வேடிக்கை. உண்மையிலே அப்படி ஒரு கோபுரம் கட்டினதுக்கு சான்று இருக்குது. அந்த கோபுரத்துக்கு பேர் என்டமெனாக்கி அப்படின்னு பேர். என்ன பேர்? எட் எட்டமெனாக்கி. என்டமெனாக்கின்னு சொ தப்பாக சொல்லிட்டேன், எட்டமெனாக்கி அப்படின்னு பாபிலோன் நகரத்தில் ஒரு மிகப்பெரிய கோபுரம் கட்டப்பட்டு உள்ளது. அதை எப்போ கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு ரெண்டு மூணு த தடவை கட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கிபி பதினாலாம் நூற்றாண்டில் ஒரு தடவை கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன்பதாம் நூற்றாண்டில் ஒரு தடவை அதை ஃபுல்லாக இடிச்சுட்டு மறுபடியும் கட்டியிருக்காங்க. நெபுகத் நெசார் அப்படின்னு சொல்லி ஒரு ராஜாவை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நெபுகத் நெசாரும் ஒரு தடவை கட்டியிருக்கிறாரு. இப்படி அது கட்டினதுக்கு சான்று இருக்குது. ஆஹா, சான்றே இருக்கா அப்படின்னா bible சொல்கிறது உண்மைதானா அப்படின்னா, இதில் வேடிக்கை என்னென்னா, தோராவோட பசங்களான ஆபிரகாமும் லோத் அப்படின்னு இன்னொரு தம்பி அவனுக்கு, இவங்க ரெண்டு பேரும் இந்த கட்டட வேலைக்கு செங்கல் கொண்டு வந்து கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னு அவங்க தண்டிக்கப்பட்டாங்கன்னு அங்கே குறிப்பு இருக்குது. இது எப்படி இருக்குது? இவங்க என்ன சொல்லிட்டாங்க, யூதர்கள் நாங்கள் தான் கட்டணும் அப்படின்ட்டாங்க.
யூதர்களாகிய நாங்கள் தான் வந்து நிம்ராத் தலைமையில் இருந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிம்ராத்து ஓட காலகட்டமும் ஆபிரகாமோட காலகட்டமும் ரொம்ப, ஆபிரகாம் ரொம்ப பின்னாடி உள்ளவர், நிம்ராத் அதுக்கு ரொம்ப முன்னாடி உள்ளது. இதே கான்செப்ட் நம்ம ஆளுங்க பண்ணுற வேலையை அங்கேயும் பண்ணியிருக்காங்க பாருங்க. எப்போ நடந்தது வந்து அது எப்போ நடந்துருச்சு அப்படின்னு எழுதுறது, இல்லைன்னா நடந்து முடிஞ்சதெல்லாம் இனிமேல் தான் நடக்க போகுது அப்படின்னு எழுதுறது, இதே வேலையை பண்ணியிருக்காங்க. ஆபிரகாமும் லோத்தும் தண்டிக்கப்பட்டார்கள். இந்த எட்டமனாக்கி கோபுரம் கட்டும் வேலைக்கு செங்கல் கொண்டு வந்து தரல அப்படின்னு சொல்லி அந்த தண்டிக்கப்பட்டவங்க பேர் லிஸ்ட்டில் இவங்க பேரும் இருக்குது. அதாவது ஆபிரகாமையும் லோத்தையும் மட்டும் தண்டிச்சாங்கன்னு சொல்லலை. அப்போ ஆபிரகாம்னு ஒருத்தன் இருந்தானா இருந்தார், அதுக்கு ஆதாரம் இருக்குது. ஏன்னா அவங்க அப்பா தோராவே இருந்ததுக்கு ஆதாரம் இருக்குது. அப்போது என்ன நடந்திருக்கு, இவங்க வந்து அந்த மன்னர்கள் வந்து சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பெரிய கோபுரத்தை கட்ட பிளான் பண்ணியிருக்காங்க. இவங்க ஹெல்ப் பண்ண போகல. இந்த பேரில் இந்த கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோபுரத்துக்கு பழைய சுமேரிய பெயர், அந்த சுமேரிய மொழியிலேயே ஒரு பெயர் இருக்கும்ல, அங்கே தான் நம்ம ஐயா மறுபடியும் பாவாணர் வருவார். அந்த கோபுரத்துக்கு அவங்க வச்சுருந்த பேர் என்ன தெரியுமா? ஜிகரத். என்ன பேர்? ஜிகரத். உடனே நம்ம ஐயா சொல்கிறார் பார்த்தீங்களா, அது பேர் ஜிகரத் கிடையாது, சிகரம். சிகரம்ன்றது மருவி ஜிகரத்னு ஆயிடுச்சு. சிகரம்னா என்னது? பெரிய மலை. அப்போ மலை மாதிரி ஒரு உயரமான ஒரு கோபுரத்தை கட்டும்போது அந்த கோபுரத்துக்கே பேர் சிகரம்னே வச்சுருந்துருக்காங்க. அதனாலே அங்கே வாழ்ந்த சுமேரிய மக்கள் தமிழர்கள் தான், தமிழர்களின் வழித்தோன்றல் தான் அப்படின்னு சொல்லுவார். இந்த இடத்துல எனக்கு என்னால் அவரை மறுக்க முடியல. ஏன்னா வார்த்தை இவ்வளோ தூரம் கரெக்டாக பொருந்தி போகிற அளவுக்குலாம் சிகரம்ன்ற தமிழ் வார்த்தைக்கும் ஜிகரத் அப்படின்னு கோபுரத்தை குறிக்கிறதும் தற்செயலாக நடந்த ஒரு சம்பவமாக இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா மொழி வந்து த தற்செயலாக ஒரு மொழியில் இருக்க இன்னொரு சொல் வந்து இன்னொரு மொழிக்குள்ளே போகாது, சரிங்களா? ஏன்னா அப்போ இருந்த அந்த சுமேரிய நாட்டு மக்களுக்கு மக்களோட மொழியில் அந்த கோபுரத்தை வந்து அவங்க சிகரத் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தமிழ் வார்த்தை சிகரம் தான். நூற்றுக்கு நூறு சதவீதம் மேட்ச் ஆகுதுன்றதுனால இந்த இடத்துல பாவாணர் ஐயாவை என்னால் மறுக்க முடியாது. அந்த இதை மறுக்க முடியலன்றதுக்காக நோவாவெல்லாம் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு கேட்டால் அது சந்தேகம் தான். ஏற்றுக்கிறதுக்கு அவ்வளோலாம் ஏற்றுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு தொடர்பு இருந்திருக்கலாம் அப்படி வேணால் சொல்லலாம். ஸோ இந்த சிகரத்தை கட்டுறாங்க பார்த்தீங்களா, கட்டும்போது பாதிக்கு மேலே அவங்களால கட்ட முடியாமல் அப்படியே விட்டுறாங்க. இது உண்மையிலே எவ்வளோ உயரம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் இல்லை, தொண்ணூறு மீட்டர். தொண்ணூறு மீட்டர்னால் கிட்டத்தட்ட கணக்கு போட்டுக்கோங்களேன், ஒரு முந்நூறு அடி உயரம்னு வச்சுக்கலாம். ரஃப்பாக சொல்கிறேன். ஒரு மீட்டர்ன்றது மூணு அடி சொச்சம் வரும். அப்போ ஒரு முந்நூறு மீட்டர்கிட்ட உயரம். இந்த முந்நூறு மீட்டர் உயரத்தில் இது வந்து இருந்துதானே இருந்தது. இது இருந்ததுக்கு உண்டான ஆதாரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் அவரோட குறிப்புகளில் இருக்குது. அலெக்சாண்டர் வந்து பாரசீகத்தை படையெடுத்து ஈராக்கை ஜெயிச்சு திருப்பி அப்படியே இந்தியாவுக்கு போகிறதுக்கு போயிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாரு, ஆர்டர் போடுறாரு, இந்த பில்டிங்கை வந்து ரொம்ப ஒரு மாதிரி மோசமான நிலைமையில இருக்குது, இதை கொஞ்சம் சீர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர்லாம் கொடுத்துட்டு தான் போகிறார். ஆனால் திரும்பி வரும்போது பார்த்தா யாரும் ஒன்றும் பண்ணலை. ஒன்றும் பண்ணலைன்னொன்னே என்ன பண்ணுறாரு, இதை வந்து பிரித்து எடுத்துகிட்டு வந்துருங்கடா நம்ம ஊருக்கு, எப்படி கிரேக்க நாட்டுக்கே பிரித்து எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்றாரு. எடுத்துகிட்டு வர சொல்லி அவங்க ஊரில் கட்டி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. ஆனால் அவரோட உடல்நிலை சரியில்லாமல் போனதுனால அவர் கிரேக்கத்துக்கே போய் சேரலை, வழியிலே செத்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதனால அதை பிரிக்கலை அவங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, செலுக்கஸ் நிக்கேடாரை விட்டுட்டு போனார் பார்த்தீங்களா, அவன் அவரோட பேரன் ஒருத்தன் வரான், ஆன்டியாகோஸ்ன்னு பேர் அவன் பேர் ஆன்டியாகோஸ். அந்த ஆன்டியாகோஸ் என்ன பண்ணுறான், அவன் வந்து இதை மறுபடியும் ரிப்பேர் பண்ணுவோன்ட்டு வரான். வந்துட்டு அந்த இடத்துல ஏதோ ஒரு அந்த செங்கல் இடிபாடுகளில் எங்கேயோ சறுக்கி கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த உளுந்த கோபத்தில் இதை மொத்தமாக இடிச்சிருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இடிக்க சொல்லிட்டான். அதனால் அதை கொண்டு போய் வேறு ஊர்லேயும் கட்டவும் இல்லை, அங்கே இருந்ததையும் இடிச்சிட்டாங்க அப்படின்னு வரலாற்று குறிப்புகள் இருக்குது. ஸோ அந்த எட்டமெனாக்கா அப்படின்ற அந்த கோபுரம் வந்து இருந்தது உண்மை. அதை கட்டியது சுமேரிய மக்கள். ஆனால் யூதர்கள் என்ன சொல்லிட்டாங்க, எங்கள் யூதர் தலைவன் தான் ஒருத்தன் கட்டினான் இதை. அதுக்கு பேரே வந்து என்ன பேர் வச்சுட்டாங்கன்னா the tower of Babel, இந்த டவர் ஆஃப் பேபல் அப்படின்னு வச்சுருப்பாங்க. என்ன குழப்பிக்கிட்டாங்கன்னா இவங்க, பேபல்ன்றதுக்கு இன்னொரு ரூட் வேர்டு ஹீப்ரூவில் வந்து இன்னொரு வேர் சொல்ல வந்து என்னென்னா பலால் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. பலால் அப்படின்னா கன்ஃபியூஷன் அர்த்தம், குழப்பம் அப்படின்ற அர்த்தம். இப்போ இவங்க என்ன பேரை தூக்கி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, கடவுள் வந்து எல்லார் மொழியும் பிரித்து விட்டார் பார்த்தீங்களா, பிரித்து எல்லாரையும் குழப்பி விட்டாருன்னு சொல்லி வந்தது இல்லை பைபிளில், அதை வச்சு குழப்பிக்கிட்டாங்க இவங்களே. குழப்பிக்கிட்டு இது வந்து குழப்பத்தின் கோபுரம் அப்படின்னு பேர் வை அப்படின்னு சொல்லி தான் பேபல் அப்படின்னு வச்சுட்டாங்க. பேப்லிங் அப்படின்னு இங்கிலீஷில் கூட பார்த்தீங்கன்னா பே he is just babbling அப்படிம்பாங்க, சும்மா உளறிட்டு இருக்கான் அப்படின்னு. அதாவது அவன் என்ன சொல்கிறான்றது மற்றவங்களுக்கு புரியல அப்படின்றதோட ரூ ரூட் வார்த்தை இது பேலால் அப்படின்ற ஒரு ஜூயிஷ் வேர்டு. இந்த ஹீப்ரு அப்படின்றதே வந்து உடனே நம்ம எல்லோரும் என்ன நினச்சிக்கிறோம்னா, அப்படி யூதர்கள்னு தனியாக ஒரு மக்கள் இருந்தாங்க போல், அவங்க பேசின மொழிக்கு தான் பேர் ஹீப்ரு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹீப்ரு அப்படின்ற வார்த்தையோட மூலச்சொல் வந்து பார்த்திங்கன்னா எபிரு அப்படின்னு ஒன்று இருக்குது. எப்படி எபிரு அப்படின்னு சுமேரிய வார்த்தை அது. அந்த எபிரு அப்படின்ற வார்த்தைக்கு சுமேரிய மொழியில் என்ன பொருள்னா பயணம்னு அர்த்தம்.
கில்காமேஷ்னு ஒரு அவங்க புராண கதையில் ஒருத்தன் இருந்தான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கில்காமேஷோட பயணங்களை பூரா எபிரு அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. இந்த எபிருன்றதை இவங்களும் பயணமே போயிட்டுருக்கோம் பயணமே போயிட்டுருக்கோம், நாங்களும் எபிரு நாங்களும் எபிருவில் இருக்கோம் எபிருவில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த எபிரு தான் ஹீப்ருவாக மாறிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த மொழி வந்து கிட்டத்தட்ட பழைய காலத்து சுமேரிய மொழியோட ஒத்து போகக்கூடிய ஒரு மொழியாக தான் இருக்குது. இந்த பயணம்ன்ற வார்த்தை இவங்க ரொம்ப காலமாக நாடோடியாகவே சுற்றுவாங்கங்க. இந்த ஆப்ரஹாம் இவங்க காலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இவங்க வந்து சொல்கிற மாதிரி இவங்க வந்து ஒரு பெரிய கூட்டம்லாம் கிடையாது, ஒரு சின்ன கூட்டம், ஒரு முப்பது நாற்பது பேர் இருந்திருப்பாங்களா இருக்கும். அங்கே இங்கேயுமா ஊர் ஊராக சுற்றிட்டே இருந்திருக்கிறாங்க. பஞ்சம் பொழைக்கிறது. இப்போ இந்த நம்ம பார்க்குறோம்ல, நரிக்குறவர்கள்லாம் ஒரு கூட்டமாக போய் ஒரு இடத்துல இருப்பாங்க. அவங்களுக்குள்ளே சொல்லிக்கும் போது எப்படி சொல்லிப்பாங்க, அப்படி யோசிக்கணும். வெளியே இருந்து பார்க்குறவங்க அவங்கள பார்த்து என்ன பேசுகிறாங்கன்றதை விட அவங்க தங்களுக்குள்ளே ஒரு கதை சொல்லிகிட்டு இருப்பாங்கல்ல, அடே அந்த காலத்தில் நாங்கள்லாம் அந்த ஊரில் இருந்தோம் தெரியுமா, அந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வந்தோம் தெரியுமா, இந்த ஊர்லேருந்து அந்த ஊருக்கு போனோம் தெரியுமான்னு அவங்க பேரம்பேத்திக்கு கதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல. இந்த கதைகள் பரவி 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 பரவி, அதாவது பெருசாகி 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 பெருசாகி, அதாவது ஒருத்தன் கருப்பாக வாந்தி எடுத்தான் அப்படின்னு சொன்னால் கருப்பாக வாந்தி எடுத்தான் கருப்பாக வாந்தி எடுத்தான்னு அவன் காவா கா காக்காவாக வாந்தி எடுத்தான்னு கடைசியில் வெறும் காவை மட்டும் பிடிச்சிட்டு ஒருத்தன் வாந்தி எடுக்கும்போது வாயிலேருந்து காக்காவாக வந்துச்சு அப்படின்னு பின்னாடி சொல்லுவாங்க. அது மாதிரி ஏதோ ஒரு ராஜா, சுமேரிய நாட்டில் இருந்த ஒரு ராஜா வந்து ஒரு பெரிய சிகரம் கட்டலான்னு பிளான் பண்ண கதையை அப்போ அந்த காலத்தில் வாழ்ந்த இவங்க அடுத்த தலைமுறைக்கு சொல்லி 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 அதை வந்து எப்படி கொண்டு போயிட்டாங்கன்னா, கடைசியில் நோவாவோட பேரன், கொள்ளு பேரன் வந்து அவர் பெரிய ராஜாவாக இருந்தார் ராஜாவாக இருந்தார் ஆனால் வேட்டைக்காரனாக இருந்தார். தொழில் வந்து ராஜாவாக இருந்தார், ஆனால் தொழில் வந்து வேட்டைக்காரர் வேட்டைக்காரனாக இருந்தார். அவர் வந்து இந்த டவர் ஆஃப் பேபல் அப்படின்னு கட்டினார். அப்போ தான் வந்து கடவுள் வந்து நம்மளை மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் வேறு வேறு லாங்குவேஜ் கொடுத்துட்டாரு. அதனால மற்ற மக்கள்லாம் வந்து கடவுளால் புறக்கணிக்கப்பட்ட மக்கள், நம்ம மட்டும்தான் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு ஒரு கதையை சொல்கிறதுக்காக இந்த சுமேரிய நாட்டில் கட்டப்பட்ட சிகரத்தை தங்கள் வம்சத்தில் வந்த நிம்ராத் தான் கட்டினா அப்படின்னு சொல்லி யூதர்களாக ஒரு கதையை எழுதி வச்சுக்கிட்டாங்க. மிச்ச கதையை நாளைக்கு பார்க்கலாமா? நன்றி, வணக்கம். வணக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் ஞாபகப்படுத்திடுறேன், வாட்ஸ்அப்பில் லிங்க் இருக்குது, சாரி டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. மறக்காமல் புத்தகம் வாங்கி உங்கள் ஆதரவை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.